நாங்கள் ஒவ்வொரு முறையும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்கின்ற போதும் இந்த அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பாக மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் ஒவ்வொரு சுற்றறிக்கைகளை வெளியிடுகின்றார்களே தவிர இந்த சுற்றறிக்கைகள் போதுமான மக்கள் மயப்படுத்தப்பட்ட சேவைகளை ஆற்றுவதற்கு வசதியாக இல்லை. இடைத்தங்கல் முகாம்களுக்குள்ளே செல்பவர்களுக்குத்தான் சமைத்த உணவு வழங்குதல் என்று. அப்படியாக உதவிகள் என்று சொன்னால் நாங்கள் ஒரு அரச பொறிமுறையாக இடைத்தங்கல் முகாம்களுக்குள்ளே மக்களை அதிகமாக செல்லுங்கள் என்று ஊக்குவிக்க முடியாது. இப்போது இருக்கின்ற பிரச்சனை வெள்ளம் வழிந்தோடுதல். கடும் காற்று காரணமாக ஏற்பட்ட இழப்புகளுக்கு மேலாக வெள்ளம் வடிந்தோடுதல் தொடர்பான பிரச்சனை காணப்படுகின்றது. இந்த வெள்ளம் வடிந்தோடுதலே எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த திட்டமிடல் நடவடிக்கைகளிலே வடிகால் அமைப்புகள் போதியளவாக இல்லை. வீதி அபிவிருத்தி பணிகளிலே ஈடுபடக்கூடிய அல்லது ஏனைய அபிவிருத்தி பணிகளிலே ஈடுபடக்கூடிய பொறுப்புள்ள ஸ்தாபனங்களினுடைய அனுமதிகளின்றி நடந்த அபிவிருத்திகள் அல்லது வீதி அபிவிருத்தி பணிகளின் போதாக மூடப்பட்ட வடிகான்கள், மதகுகள் போன்றவற்றினுடைய உரிய வகையான திட்டமிடல்களின்மை காரணமாக மக்கள் பெரும் இடர்பாடுகளை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இந்த இடத்திலே அந்த வெள்ளத்தை அகற்றுவதிலே அதற்கு பொறுப்பான உள்ளூராட்சி மன்றங்களாக இருக்கலாம், திணைக்களங்களாக இருக்கலாம், பெரியதொரு இடர்பாட்டை எதிர்கொண்டு வருகின்றார்கள். நிலத்தடி நீரை பாதுகாக்கத்தக்கதாக சில இடங்களிலே குளங்கள் தூர்வாரப்பட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே பெய்கின்ற மழை அனைத்தையும் கடலிலே கொண்டு போய் சேர்த்து விட முடியாது. அவ்வாறு சேர்த்து விடாது எங்களுடைய பிரதேசங்களிலே மக்களுக்கும் இயல்பு நிலை பாதிக்கப்படாது சுகாதாரமான முறையிலே நிலத்தடி நீரை பாதுகாக்கத்தக்க வகையிலே திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். நாடளாவிய ரீதியில் இயற்கை அனர்த்தம் இடம்பெற்று தற்போது அந்த வெள்ளம் வடிந்தோடுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே நான் ஒரு பிரதேச சபையினுடைய தவிசாளர் என்ற அடிப்படையில் வலிகாமம் கிழக்கு பிரதேசத்திலும் அதிகமான பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றன. அதாவது வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தை எடுத்து பார்த்தால் அந்த பிரதேசத்திலே ஒரு பகுதி 50% நிலப்பகுதிகள் தாழ் நிலப்பகுதிகளாக இருக்கின்றன. அந்த தாழ் நிலப்பகுதிகளிலே தொடர்ச்சியான பாதிப்புகள் உணரப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவ்வாறாக உணரப்பட்டு இருந்த சந்தர்ப்பத்திலே இப்போது இருக்கின்ற பிரச்சனை வெள்ளம் வழிந்தோடுதல். கடும் காற்று காரணமாக ஏற்பட்ட இழப்புகளுக்கு மேலாக வெள்ளம் வடிந்தோடுதல் தொடர்பான பிரச்சனை காணப்படுகின்றது. இந்த வெள்ளம் வடிந்தோடுதலே எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த திட்டமிடல் நடவடிக்கைகளிலே வடிகால் அமைப்புகள் போதியளவாக இல்லை. தற்போதும் நாங்கள் களத்திலே தான் நிற்கின்றோம். அதாவது இந்த வடிகால் அமைப்புகள் போதுமாக இன்மை காரணமாக இலங்கையிலே இந்த அபிவிருத்தி பணிகள், வீதி அபிவிருத்தி பணிகளிலே ஈடுபடக்கூடிய அல்லது ஏனைய அபிவிருத்தி பணிகளிலே ஈடுபடக்கூடிய பொறுப்புள்ள ஸ்தாபனங்களினுடைய அனுமதிகளின்றி நடந்த அபிவிருத்திகள் அல்லது வீதி அபிவிருத்தி பணிகளின் போதாக மூடப்பட்ட வடிகான்கள், மதகுகள் போன்றவற்றினுடைய உரிய வகையான திட்டமிடல்களின்மை காரணமாக மக்கள் பெரும் இடர்பாடுகளை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இந்த இடத்திலே அந்த வெள்ளத்தை அகற்றுவதிலே அதற்கு பொறுப்பான உள்ளூராட்சி மன்றங்களாக இருக்கலாம், திணைக்களங்களாக இருக்கலாம், பெரியதொரு இடர்பாட்டை எதிர்கொண்டு வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய வீதி அபிவிருத்தி கட்டமைப்பு என்று சொன்னால் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், அடுத்தது உள்ளூராட்சி மன்றம். அப்படி இருக்கின்ற போது இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பிரதான வீதிகளிலே கடந்த கால யுத்தத்துக்கு பின்னர் அவை விஸ்தீர்ணப்படுத்தப்பட்டு அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவற்றிலே இருந்த மதகுகள் மூடப்பட்டு விட்டன. இதனால் வெள்ளம் வடிந்தோடுவதற்கான பாதைகளிலே பாரிய பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதுபோன்று பிரதேச சபை வீதிகளிலும் பலதரப்பட்ட குறைபாடுகள் காணப்படுகின்றன. இதே நேரத்திலே வடிகால் அமைப்பு தொடர்பாக நான் கடந்த யாழ் மாவட்டத்துக்கு பெருந்தெருக்கள் வடிகால் அமைப்பு அமைச்சர் விமல் ரட்நாயக் அவர்கள் வந்திருந்த போதும் அவரிடமும் இந்த கோரிக்கையை விடுத்திருந்தேன். ஒரு மாஸ்டர் பிளான் என்று சொல்லக்கூடிய ஒரு சரியான ஒரு திட்டமிடல் ஒன்று, ஒரு முன் நோக்கிய, அதாவது அட்வான்ஸான ஒரு திட்டமிடல் இன்மை ஒன்று காணப்படுகின்றது. அவ்வாறான சூழ்நிலையிலே எல்லா திணைக்களங்களும் கிடைக்கின்ற நிதியை பயன்படுத்துதல் என்ற அடிப்படையிலே அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்கின்ற போது பாரிய சிக்கல், அதனுடைய விளைவு இந்த வெள்ள பாதிப்புகளுடைய அடிப்படையிலே உணரப்படுகின்றது. மழை வீழ்ச்சியினுடைய அளவு இது வருடா வருடம் ஒரு அனர்த்தத்துக்குரியதாக இருந்து வருகின்றது. அப்படியாக இருந்து வருகின்ற நிலைமையிலே வருடா வருடம் ஜேசிபியுடன் நாங்கள் அலைவதும் வெட்டுவதுமாக இருக்கின்றது. அவை இதுக்கான ஒரு மாஸ்டர் பிளான் தயாரிக்கப்பட வேண்டும். இந்த மாஸ்டர் பிளான் என்பது தனியாக வலிகாமம் கிழக்கு பிரதேசத்துக்கென்றோ நல்லூருக்கென்றோ தனியாக அல்ல, அதாவது மாவட்டம் பூராகவும் அல்லது நீர்நிலைகளால் எல்லைப்படுத்தப்பட்ட நிலத்தை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட வேண்டும். அது தயாரிப்பது என்பது பெரிய செலவினங்களை கொண்டதுதான். ஆனால் இந்த அபிவிருத்திகளை ஒழுங்குபடுத்துவதற்கு மிக அவசியமாக இருக்கின்றது. இது கட்டாயமாக இந்த மாவட்டத்திலே செய்யப்பட வேண்டியது. யாழ்குடா நாட்டுக்கு கட்டாயமாக ஒரு முன் மாதிரியான நீர் வழிந்தோடும் திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக நான் ஆளுநரிடமும் கடந்த கூட்டங்களிலே கோரிக்கை முன்வைத்திருக்கின்றேன். ஒரு சர்வதேச நிதி உதவியை பெற்றாவது இந்த திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று. இதற்கு அடுத்தபடியாக நிலத்தடி நீரை பாதுகாக்கத்தக்கதாக சில இடங்களிலே குளங்கள் தூர்வாரப்பட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே பெய்கின்ற மழை அனைத்தையும் கடலிலே கொண்டு போய் சேர்த்து விட முடியாது. அவ்வாறு சேர்த்து விடாது எங்களுடைய பிரதேசங்களிலே மக்களுக்கும் இயல்பு நிலை பாதிக்கப்படாது சுகாதாரமான முறையிலே நிலத்தடி நீரை பாதுகாக்கத்தக்க வகையிலே திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். எங்களுடைய உள்ளூராட்சி மன்றம் என்ற வகையிலே என்னுடைய பொறுப்பிலே இருக்கின்ற மன்றத்தின் அடிப்படையில் ஒரு சில விடயங்கள் இது தொடர்பாக முன்னெடுத்து வருகின்றோம். ஆனாலும் நிதி சிக்கல் என்பது பெரிய சிக்கல். இது உண்மையிலே மத்திய அரசு அளவிலே ஒரு திட்டமிடலுக்களால் நடத்தப்பட வேண்டும். அடுத்ததாக இடர்கால நிவாரணம், இடர்கால பேருதவி என்ற விடயங்களிலே வருகின்ற போது, இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்று வருகின்ற போது, நாங்கள் ஒவ்வொரு முறையும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்கின்ற போதும் இந்த அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பாக அரசுகள் காலத்துக்கு கால அரசாங்கங்கள், அரசு என்பது நிலையானது, மாறி மாறி வாருகின்ற அரசாங்கங்கள் ஒவ்வொரு சுற்றறிக்கைகளை வெளியிடுகின்றார்களே தவிர இந்த சுற்றறிக்கைகள் போதுமான மக்கள் மயப்படுத்தப்பட்ட சேவைகளை ஆற்றுவதற்கு வசதியாக இல்லை. இப்போது கூட அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதாவது இடைத்தங்கல் முகாம்களுக்குள்ளே செல்பவர்களுக்குத்தான் சமைத்த உணவு வழங்குதல் என்று. அப்படியாக உதவிகள் என்று சொன்னால் நாங்கள் ஒரு அரச பொறிமுறையாக இடைத்தங்கல் முகாம்களுக்குள்ளே மக்களை அதிகமாக செல்லுங்கள் என்று ஊக்குவிக்க முடியாது. அவர்களுடைய பாதுகாப்பு முதலிலே அவர்களுடைய இல்லங்கள், அவர்களுடைய சமூக கலாச்சாரம், அடுத்தது சுகாதார ரீதியான பிரச்சனைகள். இன்று எங்களுடைய பிரதேசங்களில் ஒரு வகை வைரஸ் காய்ச்சல் பரவி கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே அவர்களுடைய சொத்துக்களுக்கான பாதுகாப்பு போன்றவை பேரிடர்களிலே தான் அவர்களை அவ்வாறு நாங்கள் நகர்த்த வேண்டும். ஆனால் இங்கே அதாவது அவர்களால் குசினியில சமைக்க முடியவில்லை, வாழ முடியவில்லை என்றால் இடைத்தங்கல் முகாம்களுக்கு செல்லுங்கள் என்று நாங்கள் பணிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவை இயன்ற வரை அவர்களுடைய இல்லத்துடன் முகாமை செய்யப்பட வேண்டும். அதுவே சிறுவர்களுக்கான பாதுகாப்பு, முதியோர்களுக்கான பாதுகாப்பு, பல்வேறுபட்ட விடயங்களின் அடிப்படையிலே நாங்கள் ஒன்றையும் அரச நிர்வாகத்தை நடத்தி செல்வதிலே இலகுத்தன்மை பார்க்க முடியாது. மக்களுடைய பாதுகாப்பு விடயத்திலே அதான் போதுமான. இதற்கு அடுத்தபடியாக மேலும் ஒரு விடயம் இருக்கின்றது. இப்போதைய நிலைமையிலே அரசாங்கம் இந்த சுற்று நிருபங்களிலே மாற்றங்களை செய்திருக்கின்றது. அதாவது குழுக்களாக ஒரு இயங்க முடியாதிருந்தால் அவர்களுடைய இல்லங்களுக்கு வெளியே ஒரு பொது இடத்திலே சமைத்த பின்னர் எடுத்துச் செல்ல முடியும் என்ற ஒரு கூட்டுணைவாக அது வரவேற்கத்தக்கது. ஆனாலும் உடனடி நிவாரணங்களை எப்படி வழங்குவது, அவர்களுக்கான பாதுகாப்பு அளிப்பது தொடர்பாக இலங்கை அளவிலேயே ஒரு விழிப்புணர்வற்ற தன்மை இருக்கின்றது. நாங்கள் பல தடவைகள் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொண்டு வந்த போதும் இந்த இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கான உடனடி நடவடிக்கைகள், அதிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கான உடனடி நடவடிக்கைகள் தொடர்பாக பற்றாக்குறை இருக்கின்றது. இந்த விடயங்கள் அனைத்தும் பிரதேச சபைகளுக்கு, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பகிரப்பட வேண்டும். எங்களுடைய பிரதேச சபையும், அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய அனர்த்த முகாமைத்துவ பிரிவுக்கு புறம்பாக எங்களுடைய பிரதேச அனர்த்த முகாமைத்துவ பிரிவு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. அது உபவிதிகளின் பிரகாரம் சட்ட ரீதியாக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் ஊடாக சில நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். இதே நேரத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய அனர்த்த நிவாரண பிரிவினூடாக கிடைக்கப்பெற்ற பணத்தையும் பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்களால் JCB கொண்டு வெள்ளம் வெட்டி விடுவதற்கான ஒத்துழைப்பாக அதற்கான கொடுப்பனவுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. வேறு கொடுப்பனவுகள் என்று கிடைக்கப்பெற்றதாக இல்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே உள்ளூராட்சி மன்ற ரீதியாக அனர்த்த முகாமைத்துவத்தை விஸ்தரிக்க வேண்டும். ஏனென்றால் உள்ளூராட்சி மன்றம் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை மக்களுக்கு சேவையாற்றுகின்ற ஸ்தாபனங்கள். அவை ஒரு அதிகார பகிர்வாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதன் மூலம் அந்த பிரதேசங்களுடைய அபிவிருத்தியும் மக்களுடைய பாதுகாப்பும் அனர்த்தங்களின் போதான பாதுகாப்பும் விரைவுபடுத்தப்படும்.